சென்ற காலை ஐவர் வனவாசம் மீட்டி மாட்டினை மடத்தி மன்னர் மகிபரன் என்னிடம் அறிந்து நாட்டினை வேண்டி உன்னிடம் ஏகி நடப்பது ஏதென்று அறிவதென்று கேட்டு வர சொன்னதால் விதுரன் கிரகம் என்று அறிந்து.
எப்படி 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 இது முன்ன வந்து சொல்லு.
மருமகா, நானும் பாண்டவருக்காக தூது பேசுவதற்கு வந்த பேசவும் போட்டு பாண்டவரை வேண்டி வந்தேன்.
பாண்டவருக்கு ஆ ஆ
அதனால உங்கள்கிட்ட வந்து ஒரு உப்புரணத்தை துணுட்டு உங்கள்கிட்டயே பேச முடியுமா வாது?
ஓஹோ, சாப்பிட்டுட்டு
அதனால அங்க போன வேற ஒண்ணும் இல்லை வாயே.
சரி,
இருந்தாலும் நான் ஒரு மாமனார் வந்தேனே, சரி சமமா உனக்கு ஒரு ஆசனம் கொடுத்து என்ன அமர செய்யலாம் இல்ல?
மடப்பாயஸ்தான போட்டாலும் உன்னை உன்னை அமர செய்யணும். இப்ப ஏண்டா ஏய், நீ எப்பேற்பட்ட இடம் பையன், யாருக்காக வந்த?
ஈடா எனக்கு
ஒரு பேரரசர். எனக்கு நீடு ஈடு இல்லை, உனக்கு சிம்மாசனம் போட முடியாது. ஆனா யாருக்காக வந்த?
நீ யாரு? அவனி 56 தேசத்துக்கும் அதிபதி.
பேரரசர்.
அதனால நான் ஒரு பிள்ளைங்க பையன்,
சுத்தமான பிள்ளைங்க பையனா
அதனால உனக்கு எனக்கு ஈடான்னு கேக்குறேன்.
ஈடுதான். நீ எதுக்கு யாருக்காக நாடு கேட்க வந்த?
நான் கேட்டுன்னு சொல்லவே இல்லையே, நீ எப்படி போடுவாங்க?
சொல்லு, நீ சொல்லு.
இரு இரு, எனக்கு எனக்கு என்ன ஈடு, எனக்கு நீ நிகரான்னு கேட்ட இல்ல, அதுக்கு நான் பதில் சொல்லணும் இல்ல.
ஆமா, கிடையாது. சொல்லு சொல்லு சொல்லு.
உனக்கு எனக்கு ஒரே சமந்தான். உன்னில் இன்னில் என்று எனக்கு பேதம் கிடையாது.
எப்படி?
சொந்தக்காரனு எனக்கு உறவினர் என்றும் பேதம் கிடையாது. எனக்கு எல்லாம் ஒண்ணுதான். நீ ஒரு அரசன், நானும் ஒரு அரசையா?
இல்ல இல்ல இல்ல, ஏய், ஒரு பேரரசன் எவன் கூட போயிட்டு போற பையன், நான் கொடை பிடிச்சி போற பையன், எவன் கூட போயிட்டு போற, நீ எங்க போன சரியாயிடுமா?
நீ ஒரு அரசன், நானும் ஒரு அரசன்.
அது அப்புறம் சொல்லலாம். நீ எதுக்காக வந்த? நீ எதுக்காக யாருக்கு நாட்டுக்காக வந்த சொல்லு. பாண்டவருக்காக.
கேட்டா அப்புறம்
அது அப்புறம் பேசலாம், அது அப்புறம் தான். உனக்கு எனக்கு
தருகுவாய் நாடு
யாரு தானே
ஐவருக்காய் நான் வந்து கேட்டேன். பாண்டவருக்காக நான் வந்து கேட்டேன். தருகுவாய் தாயாதி பாகத்தை மறுவில்லாமல் ஈந்தால் மகிழ்ச்சியாய் வாழலாம்.
இப்ப சொல்லு.
பஞ்சபாண்டவருக்கு பாதி நாட்டை கொடுக்கணும் உத்திலிங்க பத்திரம் ஏத்தினீங்களடா, நினப்பு இல்லையா?
எழுதிக்கிறேன்.
அவங்க 12 வருஷம் கழிச்சுட்டு உலாயப்பட்டத்தில் இருக்கிறாங்க. அந்த பாதி நாட்டை கொடுத்துட்டா நியாயம் வாங்குறான்.
எழுதிக்கிறாங்க. அட பாண்டவருக்காக தூது பணிந்து பேச உண்டோ?
பாண்டவருக்காக தூது பரிந்து பேச
அட பாண்டவருக்காக தூது பணிந்து பேச உண்டோ?
பாண்டவருக்காக தூது பரிந்து பேச
ஆட 13 ஆகிய விட்டது. ஆண்டு 13 ஆகிய விட்டது. அப்புறம் அதே ஆண்டவருக்காக தூது கொண்டு நாடு கேட்க வந்தாயே, நேற்றோடு எத்தனை வருடம் முடிந்தது?
13 ஆண்டு.
13 வருஷம். தவறா? வாடா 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 வாடா. ஒரு பத்திரம் எழுதினா ஒரு அடமானம் போடுறோம்னு வச்சுக்கோ, எத்தனை வருஷம் வச்சு போடுறாங்க?
ஆமா ஆமா, 12 வருஷம்.
3 வருஷம் போடுறாங்க, 12 வருஷம்.
பத்திரத்துக்கு 12, பாட்டுக்கு 3 வருஷம்.
ஆனால்
இப்ப அது கூட செல்லுபடி இல்லை.
அதுதான் நம்பிய தைரியமா வாங்கின கடன் வாங்குறவன்.
ஆமா.
ஆனால் 12 வருடத்திற்குள்ளாக வந்து கேட்டிருந்தால் கொடுத்திருப்பேன்.
ஆ ஆ
13 வருஷம் ஏண்டா கேட்கலாம், உனக்கு அறிவு இல்லையா?
பார்
நான் கேட்கறதுக்கு அறிவு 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 குழந்தடா நீ.
அந்த தேவடியா பசங்க சொல்லி அனுப்புறானுங்க. இல்ல, அந்த தேவடியாளுக்கு பிறந்த பசங்க சொல்லி அனுப்ப இந்த தேவடியா பையன் மாதிரி உனக்கு புத்தி இருக்குதா? புத்தி இருக்குதான்னு கேட்கறேன். சொல்றா. ஆனால் நீ எப்படி வந்திருக்கிறாய்?
நீதானு கேட்கறீங்கள அந்த கிரமத்தில் பேசுன அறிவு
ஆனால் நீ ஏதா அட கள்ளத்தாடம் பேசி நீங்கள் மெல்ல போட
அந்தானே இடம். எவன் பேசுவா அப்படி?
கள்ளத்தாடம்
உன்னில் என்னில் பேதம் இல்லை, உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லை. நீ ஒரு அரசன், நான் ஒரு அரசனா. அதுக்கு பதில் சொல்றான் அறிவு கட்டவன். அதுக்கு சொல்றேன், அதுக்கு என்ன நம்ம கதை வச்சுக்கலாம். எத்தனை எத்தனை காலையில
ஆனால் நான் ஒரு பேரரசர். நீ எந்த நாட்டுக்கு அரசர்?
நானும் ஒரு அரசன்.
எப்படி இரு, எந்த நாட்டுக்கு அரசர்?
என் அறிவிழந்தோட வாடா. அவன் தான் கேட்கறான்னா நீ என்னடா வயிற்றுக்கு என்னடா சொல்ற?
ஆ, நான் தான் கேட்கிறேன், எத்தனை அவனே 56 தேசத்துக்கா?
அவன் எத்தனை நாட்டுக்கு அரசன்?
56 தேசத்துக்கு.
அவனே 56 தேசத்துக்கும் அதிபதி அவன்.
ஆ
நான் எங்க யாருக்கு எந்த நாட்டு அரசன்?
ஆ, நீ சொன்னே தான் சொல்லணும்.
துவாரகைக்கு அரசன்.
துவாரிக்கு அகில புவனத்துக்கும் அரசன்.
ஏண்டா டேய், கடல் எத்தனை பங்கு, தண்ணி எத்தனை பங்கு, நாடு எத்தனை பங்கு, பூமி எத்தனை பங்கு?
ஆ, நான் சொல்றேன், தண்ணி 3 பங்கு, பூமி 1 பங்கு.
ஒரு பங்கு ஆண்டுங்கிறவன் அவனே 56 தேசத்தையா. நான் 3 பங்கு கடலுக்கு அதிபதி, அவனோட நானே பெரிய அரசன் சொல்றேன்.
அந்த எண்ணெய் கரெக்டா பதில் கொடுக்குறான்.
எப்படி?
இந்த உலகத்துக்கே அவன் தான் ராஜாவா.
ஆமா, எப்படி எப்படி?
நீ 56 தேசத்துக்கா 3 பங்கு தண்ணி, பூமி 1 பங்கு.
ஓஹோ,
அதனால அந்த அகில புவனத்துக்கு நான் தாண்டா ராஜா.
உலகத்துல குடியிருக்கிறதுனால அவனே பெரியவன்.
ஆ, ஆ,
சரி, ஒழிஞ்சு போட்டோம். ஆனால் நான் எப்பேற்பட்டான்?
ஆ,
மற்றவனை வணங்காத முடிவடைத்தோன்.
வணங்கத்து கிடையாது. நீ வணங்கா முடிக்காத.
யாரும் வணங்கிறனா? ஆமா,
அவர் வணங்கா முடிக்காத. நீ சொல்லு பார்க்கலாம், உனக்கு என்ன?
என்ன வணங்காமுடி சேகரன்?
யாருக்கும் வணங்குறது கிடையாது.
அந்த வணங்காமுடி சேகரன் எதை வச்சு ஆட்சி பண்றான் அப்படி சொல்லண்டா.
செங்கோல் வச்சா செங்கோல்.
கரத்திலே செங்கோல் பிடித்து ஆட்சி செய்கிறேன்.
செங்கோல் அவன் கையில செங்கோல், என் கையில புல்லாங்கோல்.
ஆ
ஆனா அறிவு கட்டவன் இல்லையா?
யா
ஒரு செங்கோல புல்லாங்கோல அடுப்பு முதல்ல கோலம் தூ ஒண்ணாடா.
டேய், செங்கோலுக்கு கட்டுப்பட்டு அவனே 56 தேசம் ஓடியாந்து இவனுக்கு அடி பண்ணிடுறாங்க.
யா ஆ, ஆமா,
இந்த புல்லாங்கோலை எடுத்து வாசிச்சுன்னா எல்லா ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய மாடு ஆடு அத்தனையும் எங்கிட்ட ஓடியாந்து எங்க ஆடு.
அதுலயும் அந்த ஆளு
எல்லாம் ஒண்ணு தாண்டா போடா.
அந்த ஆளு விட்டு கொடுக்க மாட்டேன்றான்.
எப்படி?
எது?
ஆனால் நானும் நந்தியாவட்ட மாலை சரித்த நராதிபன். எப்படி எனக்கு
நந்தியாவட்ட மாலை தோடு தோடு அணியக்கூடிய நராதிபர். நரன்னா மானிடருக்கு தெய்வம்.
இதுக்குதான் பெரியவங்க வந்து துரியோதனுக்கு ஒரு மாலை போட்டு அவங்க வருவானுங்க. எங்க போட்டு தோடு தோடா காட்டு காட்டுண்டா.
கிடையாது கிடையாது.
அதோ சரி, மாலையை போல
போட்டுங்களா?
ஏண்டா அதை கேட்டா வெக்க கேடு.
சொல்லு
ஏய் வெக்க கேடு.
சொல்லு. நீ
ஏன்னு கேட்டியா? வப்பம் பிறவி குருடு.
திருநாடுங்க.
ஆமா, அந்த குருடனுக்கு பிறந்ததே அது ஒரு திருட்டு குருடு.
ஆ ஆ
அதனால நம்ம அப்பம் பூத்தி நம்மளுக்கு வந்துருமோ என்ன ஜீன் கீன் என்னடா சொல்லுவீங்க இங்கிலீஷ்ல? அப்பனை போல நம்மளுக்கு கண்ணு தெரியாது என்று தோடு தோடா என்ன மாலை அது? நந்தியாவட்ட மாலை.
நீ போட்டுக்கிட்டு
நந்தியாவட்ட மாலையில அந்த பூவை கண்ணுக்கு கசங்கி விட்டா நொல்ல கண்ணு கூட கண்ணு தெரியும்னு பெரியவங்க சொல்றாங்க. அதனால ரெண்டு வேலையும் கண்ணில் இப்படி ஒத்தின்னு வச்சுங்கிறதுக்காக அதை வச்சுக்கிறான்.
சரி,
நான் ஆயர்பாடியிலே வெண்ணெய் பால் தயிர் எல்லாம் சாப்பிட்டு அஜீரணப்படாத இருக்கணும். அதனால துளசி மாலை தோடு தோடா போடுகிறேன்.
துளசி மணி மாலை.
இந்த மாலை அந்த மாலை ஒன்று தான்டா.
இந்த மாலை அந்த மாலை ஒண்ணுதான். அதுதான் ஆர்டர் கொடுக்குறாரு.
ஓ, இந்த மாதிரியே வந்து மாலைக்கு மாலை வச்சுக்கிறாங்க.
எத்தனை ஒரு சரி.
ஆனால் பெண்களை சரீரம் படைத்தாய். இவன் எனக்கு சரீரம் என்ன
வெங்கல சரீரம்
மாறுபட்ட சரீரம். உனக்கு தட்டினாக்கா பொதுன்னு உள்ள போடும்.
ஆ ஆ
ஆனால் அவனுக்கு வெங்கல சரீரம் போட்டா எந்த அடி அடிச்சாலும் உள்ள ஒன்றும் ஆகாது.
நீ வேற.
வெங்கல சரீரம்.
ஆ
அப்போ மாறுபட்ட சரீரம் உனக்கு.
ஆமா,
மனிதனுக்கு நார்மலா என்ன சரீரம் எல்லாருக்கும் சிகப்பு கருப்பா இருக்கும்.
எல்லாரும். ஆமா.
அதுதான் சிகப்பாகிறவனுக்கு சிகப்பா இருக்கும், கருப்பாகிறவனுக்கு கருப்பா இருக்கும்.
ஆ
எனக்கு எப்படி இருக்குமா?
நீலனு.
நீல நேரம்.
நானும் மாறுபட்ட உடல் தானே போய் சொல்றேன்.
என்னடா என்னடா சொல்றான்?
கர்மாந்திரமா.
கொடுக்குறாரு.
பூச்சா இதுவும் கொடுக்குறான்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனால் பூச்சக்கர குடை என்று சொல்லக்கூடிய சந்திரவட்ட குடை அணிந்தவன் எனக்கு என்னடா கொடை இருக்குது?
இந்த பாரு, சந்திரவட்ட கொடைய தலையில அடித்தவர்.
டேய் அவன் தான் சொல்றேன்னா அறிவில்லாத போடுக்காருன்னு சொல்லுங்க.
ரெண்டு மெண்டலா கூட மாட்டி நான் கொடுக்கணும்.
டேய் வச்சு வச்சுன்னு
சொல்ல நீ தான் கூட வச்சுக்கிறியா?
நான் வச்சுக்கிற கொடை சொல்றேன்டா.
சொல்லு.
அது நம்ம எம்பாசிதான்.
அதை கால்வாய் கால்வாயா வருது.
கால்வாய் கால்வாய் இல்லடா.
சரியா?
தலைமுறை தலைமுறையாக முன்னோர்கள் வைத்த பூச்சக்கரை கூட இங்க இருந்து அவன் ஆட்சி செய்கிறான்.
நன்னி.
இவன் செத்தான்னா அவன் புள்ளாலும் அதுக்கு முன்ன அவன் பாட்டாண்டு இருப்பான், அதுக்கு முன்ன அவன் அப்பா ஆண்டி இருப்பான்.
அதுதான்.
ஏன் கொடைக்கு இதை ஜபம் கூட எனக்குன்னே தயார் பண்ணி ஓலையில பின்னி போட்டுங்கிறான். மழை வந்தாலும் நனைய மாட்டேன், எதுவுமே இல்லை. ஜம்மம் கொடியும் அது ஒன்று தானே போடா.
என்ன பூச்சக்கர கொடியும் ஓலகட்ட கொடியும் ஒண்ணா?
அதான் ரெண்டும் ஒண்ணுதான்.
எப்படி
காற்று வந்தா கூடாத கொடைக்கு முடியாது.
உங்க பூச்சக்கர கூட அவருக்கு ஜம்மம் கூட.
ஏதோ ஒரு கொடை சொல்றான்.
கூட ரெண்டு கூட.
ஆனா சரி.
ஜனராணி.
ஏய்,
ரெண்டு கூட தான். இன்னொன்னு மாத்திரம் சொல்றியா? நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஏண்டா
சொல்றா.
நான் கோயில் வந்து ரெண்டு பாட்டில் அடிப்போம் உங்க நாட்டு.
ஏறி பட்டுன்னு ரெண்டு அடி வாங்கிட்டேன்.
ஏடா, என்னுடைய கரத்திலே தனரேகை இருக்கிறது.
அவர் கையில செங்கோல் தானே.
அவன் என்னடா இருக்குது?
சரி, ஒரு கையில அவருக்கு தடரேகை இருக்குது, வலது கரத்தில் இருக்குது.
எந்த கருத்துல? இடது கருத்துல ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமே இல்லை, ஒன்று போட்டு தான் கிடக்குது.
என் கருத்தை பாரு, ரெண்டு கருத்துல
ஐயடா.
சரியா போச்சுடா, போடா.
என்னடா சொல்றான்?
யோ மகாராஜா, உங்க வலது கரத்தில் தான் உனக்குது, அந்த எண்ணினுக்கு ரெண்டு கரத்துலையும் இருக்குது,
என்னடா எப்படி? ஆமா, அதிலும் சரி என்றுதான்.
ரெண்டு கையிலும்
ஆனால் நான் இதுவரையிலும் ஒரு வரையும் கையேந்தாதவன்.
கையாண்டாத.
ஆமா,
நோரு நாங்க யாருக்கிட்டும் போய் கையாந்த மாட்டோம். ஆனா கெஞ்சுவோம் ஒரு கட்டி குடிக்கிறார்.
டேய், அவனுடைய பிறப்பு பத்தி கேட்குறான்.
ஆமா.
ஏன்னா நான் ஒரு இடத்துல பிறந்து ஒரு இடத்துல வளர்த்தனான்.
ஆ ஆ
என் பிறப்பை பத்தி கேவலமா பேசுறான்.
சரி, உன் பொறுப்பு அது சொல்லு. அதை பிடினா நீ எவ்வளோ அதான் அப்படி பிறந்துட்டா கேவலமா பத்தி அவரா
என் பிறப்பு கேவலமான பிறப்பு, கேவலமா பேசுறான். அவர் ஒரே ஜாதிக்கு பிறந்தாலும் அறிவு.
பின்னா ஐயா சொல்ல மாட்டேன்.
நானும் ஒருத்தி மகனாக பிறந்து ஓர் இரவிலே ஒருத்தி இடத்துல வளர்ந்தேன்.
ஆ
அம்மா காந்தாரி வயத்துல இருந்து இதெல்லாம் உதரமா போச்சு.
ஆ
ஏன்னு கேட்டா, ஏய் தர்மராஜா பிறந்துடுறாரு குந்திக்கு காட்டுல
சொல்லு. அதான் அசிங்கப்படுத்திங்க.
நக்கு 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 எல்லாம் போச்சு.
அசிங்க. ஆ
அப்புறம் வியாச பகவான் வந்து மொத்தத்தையும் வாரி வச்சு களத்துல கலசத்துல உற்பத்தி ஆனார்.
மண்ணுக்காடு மண்ணு
எந்த இடத்துல உற்பத்தி ஆனாரு? காந்தாரி வயத்துல. வளர்ந்தது எங்க?
மண்ணு கட்டுறாங்க.
கலசத்துல. அது ஒண்ணுதான் போட
என்ன தெரிவிக்கிறார்? ஆனால் அவன் எப்பேற்பட்டவன்? பெண்கள் சேலையை திருடினவன். நான் ஒரு பேர் வச்ச தீவிரம்.
அது மாதிரி பொம்னாட்டி சேலைய திருங்க அதை சொல்றாங்க.
எப்ப அவன் பார்த்தானா அவனுக்கு?
அப்படி இல்லை, இதான் மரத்து மேலே ஏறி ஆளா ஆளா ஏறி அவுத்து கொண்டு.
ஏண்டா டேய், துணி தூக்கி மேலே ஏறணும் நானு.
ஓ ஆமா,
ஏய் ஏய் சனமண்ணா, பகவான் என்ன சொல்றாரு? துணி தூக்கிட்டு மேல ஏறினாரா?
துணி தூக்கி இல்ல, துணி எடுத்து கொண்டு மேலே ஏறணும்னு சொல்லு.
நான் மட்டும் இல்லடா சொன்னேன்.
அஞ்சு வெள்ளி தனியா
டேய் இருக்கட்டும்டா, எந்த துணி தூக்கணும்?
நம்ம ஏடா யாரு கூட பெண்களுடைய சேலைய.
ஆமா, அந்த பெண்களுடைய துணிலாம் தூக்கின்னு புண்ண மரத்துல ஏறினா தான் சொன்ன துணி தூக்கினேன்.
சரி, என் மகராஜா பேர் சொல்லு.
அவன் என்ன பண்ண தெரியுமா? அவனையும் 86 தேசத்து மத்தியிலே ஒரு பெண் என்றும் பாராமல் இவனால ஈசிக்க முடியல, விட ஆள் வச்சு உன் தம்பி விட்டு சேலையை கொஞ்சம் ரெண்டும் ஒன்று தான் போடான்.
என்ன சொன்னா?
இப்படியே நடந்தனா பாதி வயிறு பண்ண.
அகத்த ஆனால் 99 பேர்களுக்கும் ஒரு தங்கை. உனக்கு யாராங்க?
யாப்பா கேட்டாரு பாரு, அவருக்கு தங்க குடிச்சு அடிக்கிறாரா?
என்னடா என்னடா துர்ச்சாட்டி அடப்பா துர்ச்சாடா.
துச்சடை உனக்கு எந்த தங்க அடிக்கிறான்?
எனக்கு ஒரே தங்கச்சி, அழகான தங்கச்சி, அன்பான தங்கச்சி சுபத்திர போடா.
போ, ரெண்டு பேரும் சரியா போச்சு.
ஒரு பேச்சு கூட அந்த ஆளு ஓட்டு வர மாட்டான், ஓட்டு வர மாட்டான்.
ஏய் ஏய் ஏய், அவனுக்கு ஒரு தங்கச்சி, எனக்கு ஒரு தங்கச்சி, எனக்கோ 99 தம்பி மாதிரி இருக்கு.
ஆமா,
உனக்கு யார் ஆகிறாங்க? தெரிஞ்ச பையன்
இப்ப தம்பி மாதிரி 99 பேர் இருக்கிறாங்க. உனக்கு யார் இருக்கிறாங்க?
ஏண்டா 90 பேர் இருந்தா அவனுக்கு பேர் என்ன?
ஆ, பங்காளிங்க.
என்ன கூட பிறந்த ஒரு 2 பேர் இருந்தா அவனுக்கு பேர் என்னடா?
பங்காளி
ஆ, அவங்களுக்கு பேர் பங்காளிங்க.
அவன் தான் ஒரு சொல்றானா, நீ வந்து என்கிட்ட சொல்றிய? அவனும் பங்காளி அவளை பிறந்தவன், நானும் பங்காளியில. எனக்கு பலராம சக்கரவர்த்தி கொடுத்த அண்ணங்கிறான்.
அவங்க தம்பி தாத்தையும் அவங்க அண்ணன் பலராம சக்கரவர்த்திங்கிறாங்க.
பரவாயில்ல, பங்காளிக்கிறாங்க.
அதுதான் உங்க பங்காளி போது அவங்களுக்கு ரெண்டு பேர் தலை கட்டிக்கிறாங்க, கூப்பிடுறாங்க.
ஆனால் ஆயர் குலத்திலே சென்று பால் தயிர் வெண்ணெய் திருடி பெண்களுடைய அடிப்பட்ட கம்யூனிட்டி அவன்.
என்னடா
உதவாங்க
ஐயோ, காரி மூஞ்சி கல்யாணி போகுது.
அதை சொன்னீங்கன்னா மானம் கெட்டி புடுங்க.
என்ன என்ன ஆ
ஏன்னு கேட்டியா? நான் ஆயர்பாடியிலே யதுகுலத்திலே ஆடு மாடுகளாம் மேய்க்க சொல்ல ஆடு மாடுலாம் மேய்ச்சேன்.
சொல்லு.
தயிர் பானையை போய் திருடி சாப்பிட்டேன்.
அடி வாங்கினேன்.
இல்லைன்னு சொல்ல தொடப்பாட்டு அடிச்சாங்க எல்லாம்.
ஆ
அது ஒன்று ஒரு பங்கு கேட்டோம். நான் சின்ன பிள்ளை, தெரியாத வயசுல பண்ண தவறு அது ஒன்றும் பெரிய தவறு இல்லை.
ஆ சரி தெரியாது. ஆ ஆ
7 ஏழு வயசாகி விராட நாட்டில் சென்று மாடுபிடி சண்டையில் ஒரு பேடி கையில் உதவாங்கினு கால் தடுத்து ஓடணும்.
ஆ
அடி வாங்கின சமாசாரம் அது ஒன்று தர போறான்.
விளையாடு நாட்டில் அடி வாங்கிட்டு சொல்றான். அப்புறமேட்டுக்கு கானகத்துல அந்த சித்ராகார கட்டிட்டு போனா உன்னை குஞ்சா நெஞ்சா அப்படின்னு சொல்றான்.
அங்க சொல்றான். அதுக்கு அதுக்கு சரியா ஏண்டா,
ஏய் தாத்தா, அவ்வளவா அவன்தான் அரை விளக்கு மாத்த செருப்புக்கு போய் சொல்லிட்டா.
அதுக்கு அதுக்கு சரியா போச்சுன்றான்.
ஏண்டா அப்படி நான் ஒரு இடம் உதவானா 9 இடம் உதவாங்கின பையன். அது அதுக்கும் சரியா போச்சு. என்னுடைய கல்யாணத்தை பற்றி என்ன பேசுறாங்க கல்யாணம்
கிருஷ்ணா, டேய் அப்படியே சரியா இருக்கட்டும்.
கல்யாணம் கல்யாணம்
இப்ப என்னடா உனக்கு என்ன
என்ன
கல்யாணம்
கேக்குற?
என்ன வாழ்க்கை
என்ன கேக்குற?
இப்பதான் மீன்
முடிஞ்சு போச்சு.
பாண்டவருக்கு பாதி நாடு கொடுத்தா வாங்கி போயிட்டே
வாங்கல
அதனால போ
காடு கடத்தி காட்டுக்கு அனுப்புவேன். அதனால அவங்களுக்கு உரிமை இருக்குது.
அதனால
அதனால் நாடு கேட்க உரிமை இல்லை. நீ என்னிடம் வந்து கேட்க ஒரு மரியாதை இல்லை. போடா போடா வெளியா போடா.
தெரியாதுடா. போ நீ என்று சொல்லி விதவை அனுப்பி வைத்தால் தான் என்னை அனுப்பி வைத்தார். போ போன்னு சொல்லி என்னை முடிக்கிட்டா பங்காளி விட்டுருவாங்களா?
விட மாட்டானா?
எப்படி விட்டுருவாங்க?
அவன் எப்பேற்பட்டவன்?
ஒரு பொருளை தாரோங்கன்னு வச்சுக்கோ, எங்க பார்க்கறது?
ஏண்டா
போட்ட பொருள் தாரும் என்று மன்னா உன் ஏற்றில் தாரும் வாணி மன்னா சொன்னார்.
யாரு பார்க்கல? யாரா பார்க்கல?
இல்ல, அவங்களா வீரம் பொருந்தீங்க.
பாண்டவர்கள் சின்ன சிறு பசங்கள் என்று துரியோதனா, நீ சொல்றிய 12 வனம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் துரத்துனா காடு போனோம் காடேன்னு, நீ தாண்டா உங்களுக்கு நல்லது செஞ்ச பாவி.
ஆமா, யாரு? ஆமா, யாரு?
ஏன்னா நீ இங்கே இருந்து கல்லு குடிச்சுட்டு சாராயத்தை குடிச்சுட்டு புத்தி மயங்கி கிடக்குற. அவங்க கானகம் சென்று யாருமே செய்ய முடியாத அரிய பெரிய தவங்களை செய்து பாசுபத கணையை ஈசனிடத்திலே பெற்று இருக்கிறாங்க.
அவங்க செஞ்சுக்கிறாங்க.
இன்னும் எத்தனையோ சொன்னா டைம் இல்லை.
சரி, அதான் ஓடி போன பசங்க இதெல்லாம் செஞ்சுக்கிறாங்க.
அவ்வளோ நல்ல வேலையை நீ செஞ்சுக்கிற. நீ அரக்கு மாலை கட்டிய, அரக்கு மாலை கட்டி அதில் என்ன சுவாமி தப்பி போட்டாங்க இல்ல?
யாரு? ஏய், இவங்களாம் பாண்டவரே இல்லை, கேவலம் சூதாடி ஜெயிக்க தெரியாதவர்கள் பாண்டவர்கள்.
சூத விட்டுறாதான் முடிஞ்சு போச்சு.
ஓடிய போனவர்க்கு, ஓடிய போனவர்க்கு உலகேது ஊதாடி ஏதே, தேடிய பொருளும் அது சேரவும் இங்கே ஏதே. ஊழிய காடு செல்ல உன் அங்கு ஓராண்டாச்சு பாடிய நூல் படித்து பாராட்டி. 13 வருடம் முடிந்ததால் ஓடினவர் காட்டிலே ஓடினவர் தான்.
ஆமா.
நாட்டில் இடம் கிடையாது, ஊசி அளவு இடம் கிடையாது. போடா வெளியே போடா.
அந்த.